Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mahilam unique collection. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முகப்பு செயின் தான் பார்க்க போகிறோம். இந்த முகப்பு செயின் வந்து உங்களுக்கு தாலி சரடில் வந்திருக்கு. ரெண்டு பக்கமே உங்களுக்கு கோல்டன் பால்ஸு, நடுவில் வந்து white and pink stone use பண்ணியிருக்காங்க. இந்த மாப் செயின் வந்து 24 இன்ச்சு தாலி செயினில் தான் வந்திருக்கு. இந்த மாப் செயின் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் 7418548275 இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் நிறைய மாப் செயின் வீடியோஸ் போட்டிருக்கு, வீடியோஸ் வாட்ச் பண்ணி பாருங்கள். ஜிபே ஆர் ஃபோன்பே இருக்குது. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் தொடர்ந்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ guarantee chain, long chain 24 inch, 30 inch, short chain 18 inch இந்த மாதிரி வீடியோஸும் நம்ம Mahilam uniq collection சேனலில் இருக்குது. வீடியோஸ் வாட்ச் பண்ணி பாருங்கள். ஐம்பொன் செயினும் இருக்குது. இப்போ நீங்கள் நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து மயில் முகப்பு தான். இந்த மயில் முகப்பு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு மயில் முகப்பு, அதுலேருந்து சுற்றி வர்றது வந்து பிங்க் ஸ்டோனு, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒயிட் ஸ்டோனுங்க. இதுவுமே உங்களுக்கு தாலிக்கொடியில் தான் வந்திருக்கு. இதுவும் 24 இன்ச்சு தான் செயினோட லென்த்து. இந்த செயின் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் இதோட ப்ரைஸும் உங்களுக்கு 300 தான் வருது. உங்களுக்கு இந்த செயின் வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. Bye friends, thanks for வாட்சிங், keep supporting my channel.